என் செல்ல குழந்தையே, இன்று இரவு இந்த வராகி என்னை நீ கண்டு விடுவாயானால் உடனடியாக என்னை நீ தொட்டுவிடு. ஏன் தெரியுமா? நாளைய தேய்பிறை பஞ்சமியின் விடியலில் இந்த வராகியானவள் உன்னுடைய இல்லம் தேடி வரப்போகின்றேன். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரியாமல் என்னை நீ உதாசீனம் செய்துவிடக்கூடாது. நான் உன் இல்லத்திற்கு எதற்காக வருகின்றேன், நான் அங்கே வருவதற்கான காரணம் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? முதலில் என் வாக்கினை கேட்க தொடங்கும் முன்பு மனதிற்குள் நல்ல எண்ணத்தோடு கேட்க தொடங்கு. நாளைய விடியலில் காலை எட்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்களிலிருந்து தேய்பிறை பஞ்சமி திதியானது ஆரம்பிக்கின்றது. அப்படியானால் நாளைய இரவு முழுவதும் இந்த தாயானவள் உன் இல்லத்தில் தங்கி இருக்க வேண்டிய நேரம். உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் நீக்கி உனக்கான நல்ல நிலையை கொடுக்க வேண்டிய நேரம். நாளைய இரவு நான் உன் இல்லத்தில் நிச்சயமாக தங்கி இருக்க வேண்டும் என்றால் அதற்கு என்னுடைய பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும்? உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து இந்த அம்மா என்னை வரவழைக்க நீ தயாராக இருக்க வேண்டும். அம்மா உன் இல்லம் தேடி வருகிறாள் என்றவுடன் உனக்குள் ஏற்பட்ட மகிழ்ச்சியை நான் கண்டேன். வெளியில் காண்பித்து கொள்ளாவிட்டாலும் உன்னுடைய மனதிற்குள் ஏற்பட்ட பூரிப்பினை உன் தாயானவள் நான் கண்டேன். அதனால் என் பிள்ளையே, நான் வருகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை அற்புதங்களும் நிச்சயமாக உனக்கு தெரிய தொடங்கும். நாளை மறுநாள் காலை ஆறு மணி பத்து நிமிடங்கள் வரை உனக்கு பஞ்சமி திதி இருக்கின்றது. நாளைய இரவு பூஜைகள் செய்ய முடியாதவர்கள் நாளை மறுநாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை நிச்சயமாக செய்யலாம். என் பிள்ளையே, இப்படி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்காக வருகின்ற இந்த வராகி நாளை உனக்கான சந்தோஷங்களை மட்டும் கொடுப்பதற்காக உன் இல்லம் தேடி வருகின்றேன். என்னை தொட்ட நொடி முதலே உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். இந்த தாயானவள் என்னை கண்டுவிட்டாலே உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் உன்னை விட்டு நீங்கிவிடத்தான் செய்யும். எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ சோதனைகள் என்று எல்லாவற்றையும் கடந்து வர தெரிந்த என் பிள்ளை உனக்கு இனிமேலும் வருகின்ற பிரச்சனைகளை நிச்சயமாக கடந்து வர முடியும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குரிய அத்தனை திறமைகளும் உனக்குள் இருக்கின்றது. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இத்தனை காலமும் நீ அடைந்த வேதனைகள் எல்லாம் போதும். இதற்கு மேலும் என் பிள்ளை நீ எதை பற்றியும் யோசிக்காதே. இந்த காலம் உனக்கான காலம். ஒவ்வொரு விடியலும் உனக்கான விடியல். உன் வாழ்க்கையில் வராகி இருக்கின்றாள். இதை மட்டும் நீ தெளிவாக நினைவில் நிலைநிறுத்தி வைத்துக்கொள்.
வேறு எதை பற்றியுமே என் பிள்ளை தேவையில்லாமல் சிந்திக்காதே. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த வராகி என்னை நினைத்துக்கொள். உனக்குள் தைரியம் தானாகவே பிறந்துவிடும். எப்பொழுதாவது உன்னுடைய மனதிற்குள் கஷ்டம் வருகிறது என்றால் என் பிள்ளையை அடுத்த நொடியே இந்த தாயானவள் என்னை பற்றி நீ சிந்தித்துக்கொள். அம்மா உன் வாழ்க்கையில் நல்லது நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ முழுமையாக நம்பு. அப்படி நீ நம்பும் பொழுது நான் நடத்தி கொடுக்கின்ற அதிசயங்கள் எல்லாமும் உன்னால் நம்ப முடியாததாகவே இருக்கும். எந்த நேரத்தில் எல்லாம் நீ உனக்கான கஷ்டங்களை கடந்து வந்தாயோ அந்த நேரத்தில் எல்லாம் உன் கரம் பற்றி உன்னை வழிநடத்தி வந்தது யார் என்று நினைக்கின்றாய்? உன் அம்மா நான் அல்லவா? எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை வழிநடத்தி உனக்கான வெற்றியினை நான் கொடுத்திருக்கின்றேன். இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நான் உனக்காக கொடுக்க நினைக்கின்றேன். என்னோடு பயணித்து என்னுடைய அன்பை பெற்றுக்கொண்டு இந்த தாயானவள் நமக்கு கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொன்றையும் செய்யும் பொழுது நிச்சயமாக நான் உன் வாழ்க்கைக்கு முழுமையான பொறுப்பாக மாறிவிடுவேன். அம்மாவின் வாக்கினை கேட்கும் பொழுது என் பிள்ளையின் மனதிற்குள் என்ன எண்ணங்கள் ஓடுகின்றது என்பதனை நான் இப்பொழுது தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். என் பிள்ளையே, உண்மையாகவே நம்பிக்கையோடு தான் கேட்கின்றாயா, அல்லது நம் வாழ்க்கையில் வந்தால் வரட்டும், நடந்தால் நடந்தால் நடக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு கேட்கின்றாயா என்று அம்மாவிற்கு சொல். என் பிள்ளையே, இன்று உனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். நாளைய விடியலும் உனக்கு வேதனைகளை கொடுக்கலாம். ஆனால் நிச்சயமாக இந்த வராகி எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி கொடுப்பேன் என்கின்ற வாக்குறுதியைத்தான் உனக்கு எப்பொழுதும் நான் தருகின்றேன். என் பிள்ளையே, ஒரு பிரச்சனை உடனடியாக முடித்து விட்டால் அந்த பிரச்சனை ஆரம்பித்ததற்கும் அந்த பிரச்சனை முடிவதற்கும் எந்த ஒரு அர்த்தமும் இல்லாமல் போய்விடும். ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறது என்றால் அதை ஆரம்பித்து வைக்கின்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் மனநிலையை உணர்ந்து கொண்டு இவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு செய்த அத்தனை விஷயங்களையும் தெரிந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதனை உணர்ந்து நீ அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் நமக்கு தீரும் என்கின்ற எண்ணத்தோடு தான் நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும். உனக்கு இந்த வராகி இருக்கிறாள் என்கின்ற எண்ணம் எந்த அளவிற்கு நினைவில் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டங்களை மட்டும்தானே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது, சந்தோஷத்தை எங்கே கொடுத்தது என்று யோசிக்காமல் தந்ததை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நான் அனுபவிப்பேன் என்று நீ நம்பு.
உன் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கைதான் உன்னை வாழ வைக்கும். உன் மீது நீ வைத்திருக்கின்ற எண்ணங்கள் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். எப்பொழுதும் உனக்காக இருக்கின்ற இந்த வராகி அதை உனக்கு நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ நம்ப வேண்டும். அம்மா சர்வசாதாரணமாக உன்னை தேடி வரவில்லை. அவ்வளவு சாதாரணமாக யார் வாழ்க்கைக்குள்ளும் போய்விட மாட்டாள் இந்த வெற்றி வாராகி. என் மீது நம்பிக்கை கொண்டு என்னை தேடி வருகின்ற என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ இனிமேல் காண வேண்டும். உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் இனிமேல் நீ அனுபவிக்க வேண்டும். எவ்வளவு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது, இனிமேல் எவ்வளவு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ மனதை அமைதிப்படுத்திக் கொள். என் பிள்ளையே, ஒரு நொடியாவது நீ சிந்தித்து பார்க்க வேண்டாமா? ஒரு கஷ்டம் வந்தவுடன் துவண்டு போகின்றாயே, இப்படியெல்லாம் துவண்டு போனால் இங்கே யாருமே வாழ முடியாது. எல்லோருமே இதையெல்லாம் கடந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருமே எல்லா விதமான அனுபவங்களையும் கற்றுக்கொண்டுதான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகின்றாய்? எதற்கெடுத்தாலும் கஷ்டம், என்ன நடந்தாலும் உடனே வேதனைகள் என்று ஓர் மூலையில் முடங்கி விடாதே. என் பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் இந்த வராகி உறுதுணையாக இருக்கிறாள் என்பது உன் மனதில் நினைவிருக்கட்டும். தனியாக இருக்கின்றோம், நமக்கு எந்த உதவிகளையும் செய்திட யாரும் இல்லை என்று எண்ணி வருந்துவதை நிறுத்திவிட்டு, எந்த நிலையானாலும் இந்த நிலை இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்ல அனுபவத்தை கொடுக்கும் என்று நம்பு. என் பிள்ளையே, நான் உனக்காக ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நிமிடமும் என் குழந்தைக்கு ஏதோ ஒன்று மனதில் நிம்மதியை கொடுக்க முயற்சி செய்கின்றது என்பதுதான் உண்மை. ஆனால் நீதான் உன்னுடைய எதிர்மறை எண்ணங்களால் அதை அனுபவிக்க மறந்து நிற்கின்றாய். என் பிள்ளையே, உனக்கான சந்தோஷத்தை முதலில் நீ அனுபவிக்க தொடங்கு. உனக்கான மன நிறைவை நீ முதலில் பெற்றுக்கொள்ள தொடங்கு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு எல்லாம் சரியாகும் என்பதனை உன்னுடைய மனதிற்குள் முதலில் நீ புரியவை. எல்லாமுமே உனக்கானதுதான் என்பதனை நீ தெளிவில் தெரிந்து கொள். என் பிள்ளையே, அம்மா இந்த இரவில் உன்னோடு பேசுகின்றேன் அல்லவா? நாளைய இரவில் நான் உன்னோடு பேசுகின்ற தோரணை இப்படி இருக்காது. ஏனென்றால் இந்த வராகியினுடைய சக்தியானது பல மடங்கு அதிகமாக இருக்கும். அதனால் என்னை நம்பி நீ என் மீது அன்பு வைத்து இந்த தாயானவள் என்னை உன் இல்லத்திற்குள் வரவழைத்து விடு. நாளை உன் இல்லத்தின் வாசலில் கோலமிட்டு உள்ளே செல்லும் பொழுது, அம்மா தாயே வாராகி, இன்று நீ என் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று மனதார நீ சொல்லிவிட்டு உள்ளே செல். நிச்சயமாக அம்மா சரியாக பஞ்சமி திதி ஆரம்பிக்கும் நேரத்தில் உன் இல்லத்திற்குள் நுழைந்து விடுவேன்.
என் பிள்ளையை, அதற்கு முன்பாக உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாம் வெளியே எறிந்துவிடு. ஏற்கனவே சொன்னது போலத்தான் எதிர்மறை எண்ணங்களை எடுத்துவிடு. வேறு எந்த தேவையில்லாத கஷ்டமான பொருட்கள் உள்ளே இருந்தாலும் அதை எடுத்துவிடு. அதாவது உன் இல்லத்திற்குள் ஒட்டடைகள் இருக்கக்கூடாது. உன்னுடைய இல்லத்தின் வாசலில் காலணிகள் இருக்கக்கூடாது. இந்த தாயானவள் உன்னை தேடி வரும் பொழுது அதுவெல்லாம் தெய்வத்தை அவமதிக்கின்ற செயலாக மாறிவிடும். ஓர் ஓரத்தில் ஒதுக்கி வைக்க வேண்டுமே தவிர தெய்வத்தை நீ அழைக்கின்ற வாசற்படியில் அவை இருக்கக்கூடாது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளைக்கு இவையெல்லாம் ஏற்கனவே தெரிந்திருக்கும். இருந்தாலும் அம்மா நினைவுபடுத்தி இருக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.